விசாரணைக்கெல்லாம் வர முடியாது போடா என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த ராஜபக்சவின் மனைவி shiranthi rajapaksa இப்போது நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினருக்கு இப்போது இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அதாவது இப்போதைக்கெல்லாம் என்னால் இந்த விசாரணைகளுக்கு வர முடியாது, ரெண்டு மூன்று வாரங்களுக்கு பின்னர் வேணும் வேண்டுமென்றால் நான் வந்து விசாரணை, அதாவது வாக்குமூலம் வழங்குகின்றேன் என்ற அடிப்படையிலான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த செரிலிய சவிய என்ற அந்த வங்கி கணக்கு தொடர்பான நிதி மோசடி தொடர்பாக அவர் கைது செய்யப்படலாம் என்றும் செய்திகள் வெளியாகியிருந்தது. இதற்கு முன்னைய காணொலியிலே சொல்லியிருந்தேன் அவர் கைது செய்யப்படலாம் என்று. அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இப்போது அவர் இதனை தள்ளி போடுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் நாமல் ராஜபக்சவையும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வாக்குமூலத்திற்கு வரும்படி அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு பெரும் தலை சிக்கி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். கோட்டாபய ராஜபக்ச. இந்த கோட்டாபய ராஜபக்சவும் இப்போது ஒரு வீடு தொடர்பாக அரசாங்கத்திற்கு சொந்தமான வீட்டை மோசடியாக இன்னொருவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றாராம். இது தொடர்பாக விசாரணைக்காக எதிர்வருகின்ற நாட்களிலே வரும்படி அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி, அதாவது இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக இருந்தது. கடந்த காணொலியில், என்னுடைய காணொலியிலே நான் தெரிவித்திருந்தேன், இந்த வாரத்திற்குள்ளே மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி விசாரணைக்கு அழைக்கப்படலாம் அல்லது அழைக்கப்படுகின்ற வேளையிலே கைது செய்யப்படலாம் என்று. இந்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவித்திருந்தது. எனவே அதற்கிணங்க மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியை நேற்றைய தினம் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு, அதாவது இன்று இன்று வரும்படி நேற்றைய தினம் அழைப்பு விடுத்திருந்தார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு முன்னிலையாக வேண்டும். நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை வழங்க வேண்டும் shiranthi rajapaksa என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் shiranthi rajapaksa இந்த நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரை செருப்பால் அடித்தது போன்று, வர முடியாது போடா என்று சொன்னது போன்று ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் கடிதம் மூலமாக, இன்றைய தினம் என்னால் வர முடியாது, தனிப்பட்ட காரணங்களினால் இன்றைய தினம் என்னால் வர முடியாது போயிருக்கின்றது, ஒரு இரண்டு அல்லது மூன்று வாரங்களின் பின்னர் நான் மீன் வந்து இந்த வாக்குமூலத்தை வழங்க தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். என்ன வாக்குமூலம், எதற்கான வாக்குமூலம்? இந்த செரிலிய சவிய என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த கால பகுதியிலே இந்த சிரந்தி ராஜபக்சவினால் நடத்தப்பட்ட ஒரு அறக்கட்டளை என்று சொல்லப்படுகின்றது. அறக்கட்டளையை தட்டி பார்த்தால் நடந்தது முழுக்க கொலைகளும் கொள்ளைகளுமாகத்தான் இருக்கின்றது. அதையும் சொல்கின்றேன் இந்த காணொலி. இந்த செரிலிய சவிய என்ற அறக்கட்டளையானது வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் பணம் சேகரித்து அங்கே சிறுவர்களுக்கு, அனாதரவாக விடப்பட்டிருக்கிற சிறுவர்களுக்கு வைத்தியசாலை கட்டுவதற்காகவும் சிறுவர் தங்குமிடங்களை கட்டுவதற்காகவும் தான் அந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அறக்கட்டளையிலே நிதி மோசடி இடம்பெற்றிருக்கின்றதாம். அதாவது இலங்கை வங்கி கிளையிலே இந்த அறக்கட்டளை சார்ந்து ஒரு கணக்கு செரிலிய சவிய என்ற பெயரிலே கணக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த கணக்கிற்கு அடையாள அட்டை கொடுக்கப்படவில்லை.
இந்த சிரந்தி ராஜபக்சவுடைய அடையாள அட்டை கொடுக்கப்படவில்லையாம். ஆனால் சிரந்தி ராஜபக்ச சொல்கின்றார், நான் அடையாள அட்டை கொடுத்தேன், ஆனால் அங்கே அது பதிவு செய்யப்படவில்லை, அடையாள அட்டை இலக்கம் பதிவு, தேசிய அடையாள அட்டை இலக்கம் பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்வதற்கும் இந்த செரிலிய சவிய கணக்கிற்கு எங்கெங்கெல்லாம் இருந்து பணம் வந்தது, வந்த பணம் எங்கே சென்றது என்று அதிலே பல மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்ற அடிப்படையிலும் செரிலிய சவிய கணக்கிலே ஏதோ இரண்டு கோடி ரூபாய் வரையிலே வைப்பிலிடப்பட்ட விடயம் சார்ந்து ஒரு மிக பெரும் மோசடி இடம்பெற்றிருக்கின்ற என்ற தகவலும் வெளியாகி இது தொடர்பாக இப்போது அல்ல இரண்டாயிரத்தி பதினைந்தே, அதுவும் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விசாரணை எப்படி இருந்தது என்பதை பார்க்கின்ற போதுதான் கொஞ்சம் சிரிப்பாக இருக்கின்றது. நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு சிரந்தி ராஜபக்சவை வரச் சொல்லவில்லை, மாறாக நிதி குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சிரந்தி ராஜபக்சவை தேடிச் சென்றிருக்கின்றார்கள் வாக்குமூலம் பெறுவதற்காக. அப்படி செல்கின்ற போது முன்னாள் இந்த பாராளுமன்ற சபாநாயகர் ஒருவருடைய வீட்டிலே, அவருடைய இல்லத்திலே தான் இந்த சிரந்தி ராஜபக்சவை வைத்து விசாரித்திருக்கின்றார்கள். அப்படி விசாரிக்கும் போது மஹிந்த ராஜபக்ச பக்கத்திலே இருக்கின்றார். அத்தோடு அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அத்தோடு அவருடைய மகன், இரண்டாவது மகனான ஜோசித்த ராஜபக்ச, அப்போதைய கட கடற் கடற்த கடற்படைக்கு ஒரு பொறுப்பான இடத்தில் இருந்தவர், கடற்படை தளபதி அல்ல தளபதிக்கு அடுத்த நிலையில் இருந்தவர். இந்த ஜோசித்த ராஜபக்சவும் அருகிலே இருக்கின்றார். இரண்டு பேருக்கும் நடுவிலே தான் இந்த சிரந்தி ராஜபக்ச இருந்து கொண்டு வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றாராம். அந்த வாக்குமூலம் என்பது நிதி குற்ற புலனாய்வு வரலாற்றிலே இல்லாத வாக்குமூலம். அதாவது நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படாமல் இரண்டாயிரத்தி பதினைந்திலே இந்த வாக்குமூலம் புறப்பட்டிருக்கின்றது. அதுவும் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு சிரந்தி ராஜபக்சவிடம் சென்று வாக்குமூலம் வாங்கியிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அந்த விடயத்தை தான் இப்போது தூசி தட்டி இருக்கின்றார்கள். இப்போது அந்த செரிலிய சவிய கணக்கிலே ஏதோ மோசடி இடம்பெற்றிருக்கின்றது, உடனடியாக நீங்கள் இங்கே நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் பழைய நினைவிலே இருக்கின்றார் போல் இருக்கின்றது. தன்னுடைய கணவர் ஜனாதிபதியாக இருந்தபோது நிதி குற்ற புலனாய்வு தேடி வந்ததை போன்று இப்போதும் தேடி வரும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் போல் இருக்கின்றது. இதனால் நான் வர முடியாது, அதாவது இப்போதைக்கு என்னால் வர முடியாது தனிப்பட்ட காரணங்களினால், எனவே ஓரிரு நாட்கள், அதாவது ஓரிரு வாரங்களின் பின்னால் நான் வருகிறேன் என்ற தகவலை தெரிவித்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். அப்படி வந்தால் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்ப இருந்ததாகத்தான் தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருந்தது. ஆனால் அவர் அந்த கைதிலிருந்து தப்புவதற்காக ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அதே நுட்பத்தை, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணம் தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டு அவரை விசாரணை கலைத்த போது நான் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் இருக்கின்றேன், இப்போது வர முடியாது என்று ஒரு தகவல் சொல்லியிருந்தார். மீண்டும் நான் வெளிநாடு செல்கின்றேன், வர முடியாது என்று சொல்லியிருந்தார். அப்படி இருந்தும் வந்தார். அவரை உடனடியாக கைது செய்து சிறையடைத்து மாரடைப்பென்றெல்லாம் அழுது புலம்பி வெளியே வந்திருந்தார். அதே போன்ற ஒரு பாணியை இப்போது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி ராஜபக்ச கையாள ஆரம்பித்திருக்கின்றார் என்பதன் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த செரிலிய சவிய இந்த கணக்கை இதில் என்ன வெறும் அறக்கட்டளை தான் வெளிநாட்டிலே இருந்து வந்தது, பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இதுக்கு ஒரு உதவி செய்தது, உள்நாட்டிலிருந்து பல நன்கொடையாளர்கள் நன்கொடை கொடுத்தார்கள், இதன் மூலம் தான் இது நடத்தப்பட்டது என்று பார்த்தால் உள்ளே ஒரு மோசடி இடம்பெற்றிருந்தது. இந்த செரிலிய சவிய விடயம் சார்ந்து இன்னும் ஒரு மிக பெரும் விடயம் என்றால் தாஜுதீன் கொலை வழக்கு. காரணம், இந்த ரக்பி விளையாட்டு வீரர் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவருடைய வாகனத்துக்கு பின்னால் ஒரு டிஃபெண்டர் ரக வாகனம் ஒன்று பின்தொடர்ந்து சென்றிருக்கின்றது. அந்த டிஃபெண்டர் ரக வாகனமானது செவிலிய இந்த செவிலிய சரிய என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த அறக்கட்டளைக்கு சொந்தமான வாகனமாம். அதுவும் செஞ்சிலுவை சங்கத்தினால் வழங்கப்பட்ட வாகனம் தானாம் அந்த வாகனம். அந்த செஞ்சிலுவை சங்கத்தினால் இலங்கையிலே இருக்கின்ற இந்த அறக்கட்டளைக்கு, அதாவது செரிலிய சவிய என்ற அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்ட அந்த வாகனம் தான் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட போது பின்தொடர்ந்து சென்ற வாகனம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இதுதான் மிக பெரும் விடயம். செரிலிய சவியவை வைத்துக்கொண்டு மிக பெரும் நாடகமாடி இருக்கின்றார்களோ அல்லது அந்த அறக்கட்டளையை பலர் பயன்படுத்தினார்களோ என்பதுதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மோசடி சார்ந்தும் அவரை அழைத்த போது வரவில்லையாம். நாமல் ராஜபக்சவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து வாக்குமூலத்தை வழங்கும்படி. ஆனால் நாமல் ராஜபக்ச இந்தியாவினுடைய சுதந்திர தினம், குடியரசு தின நிகழ்விலே கலந்து கொள்வதனால் இலங் இந்த இந்த விடயத்திலே கலந்து கொள்ள முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்ச வெளிநாட்டிலே இருப்பதனால் கலந்து கொள்ள முடியாது. ஆனால் உள்நாட்டிலே இருக்கின்ற சிரந்தி ராஜபக்சவும் கொழும்பிலே இருக்கின்றார். அவர் தனிப்பட்ட காரணங்களினால் கலந்து கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலான கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்றால் கோட்டாபய ராஜபக்சவை இப்போது சூழ்கின்றது போர் மேகங்கள் அல்லது கைது மேகங்கள் என்று சொல்லலாம். கோட்டாபய ராஜபக்சவை கைது செய்வதற்கு பெரும் தலைகள் என்று சொல்லப்படுகிற நாடுகள் ஒப்புக்கொள்ளுமோ தெரியாது. காரணம், மஹிந்தவையோ கோட்டாபையோ கைது செய்வதென்றால் அந்த நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவர்களை கைது செய்ய வேண்டாம் என்ற ஒரு அழுத்தம் இலங்கை அரசுக்கு இருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருந்தது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. மாறாக அவர்களை கைது செய்வதை தடுப்பதற்கு இரண்டு பெரிய நாடுகள் முயற்சி முயற்சி செய்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த காலகட்டங்களில் ரணில் கைது செய்யப்பட்ட காலகட்டங்களில் இந்த கதை தீவிரமாக பேசப்பட்டது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த கோட்டாபய ராஜபக்சவை சுற்றி சுழல ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு காரணம், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த போது பல மோசடிகள் செய்திருக்கின்றார், பல விடயங்கள் செய்திருக்கின்றார். ஆனால் அவர் பாதுகாப்பு செயலாளராக இருந்த போதுதான் அவருடைய அந்த அவருடைய அந்த கொலை பட்டியலாக இருக்கலாம், கடத்தல் பட்டியலாக இருக்கலாம், அவருடைய ஊழல் மோசடிகளாக இருக்கலாம், எல்லாமே வெளிவர எல்லாமே மிக பெரும் மோசமாக இருந்தது. மேர்வின் சில்வா, அதாவது அவர்களோடு கூடவே சுற்றி கொண்டிருந்த மேர்வின் சில்வாவை கூட கடத்தி அச்சுறுத்திய பெருமை இந்த கோட்டாபய ராஜபக்சவே சாரும். அவரை கடத்தி அச்சுறுத்தி அதனூடாக அவரை தங்களுடைய கட்சியோடு இணைத்துக் கொண்ட பெருமையும் இந்த கோட்டாபய ராஜபக்சவே சாரும். அப்படி இருக்கின்ற போதுதான் கோட்டாபய ராஜபக்ச, அதுவும் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலகட்டங்களிலே அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடு, கொழும்புக்கு அருகிலே இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருந்தது. அந்த வீடுகளை மோசடியான முறையிலே, அதாவது தங்களுக்கு இணங்கியவர்கள் ஒரு சிலருக்கு எந்த விதமான ஆதாரங்களையும் பெற்றுக்கொள்ளாமல், எந்த விதமான இது அவர்களிடமிருந்து பெற வேண்டிய விடயங்களை பெற்றுக்கொள்ளாமல் மோசடியாக தங்களுக்கு இணங்கியவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்களாம். எனவே அந்த விடயத்திலே முன்னாள் ஜனாதிபதி, ஆனால் அப்போது அவர் இருந்த பதவி நிலை பாதுகாப்பு செயலாளர், அந்த பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவையும் அவரோடு சேர்த்து முன்னாள் சட்டமா அதிபராக இருந்த மொஹான் பீரிஸையும் விசாரணைக்கு அழைத்திருக்கின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. இந்த இரண்டு பேரிடமும் விசாரணை நடக்க போகின்றதாம். இந்த இரண்டு பேரையும் விசாரிப்பதற்கு முன்னர் தேசிய இந்த தேசிய வீடமைப்பு அதிகார சபை சார்ந்த விசா அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இந்த இரண்டு பேருடைய பெயரையும் சொல்லி இருக்கின்றார்கள். அப்போதைய பாதுகாப்பு செயலாளரையும் அப்போதைய சட்டமா அதிபருடைய பெயரையும் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே தான் மொஹான் பீரிஸும் சிக்கி இருக்கின்றார். அதே போன்று இந்த கோட்டாபய ராஜபக்சவும் சிக்கி இருக்கின்றார். எனவே அவர்கள் ஏன் கடிதங்கள் வழங்க வேண்டும், அல்லது ஏன் அவர்கள் அதாவது தங்களுக்கு இணங்கியவர்களுக்கு வீட்டை கொடுக்கும்படி அவர்களிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாக்குமூலம் பெற்றதன் பின்னர் விசாரணைகள் தொடரும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே கோட்டாபய ராஜபக்சவும் இந்த கைது வளையத்திற்குள்ளே சிக்கியிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் அவர்களை கைது செய்ய முடியுமா என்றால் அது ஒரு பெரும் கேள்வியாகவே இருக்கின்றது. காரணம், மஹிந்த கோட்டா விடயங்களை வைத்துக் கொண்டு எப்போது அவர்களை கைது செய்திருக்கலாம். இப்போதும் Anura Kumara Dissanayake வுக்கு வாக்களித்தவர்கள் கேட்கின்ற கேள்வி இதுதான், பெரும் முதலைகளை விட்டுவிட்டு மீன் குஞ்சுகளை பிடிக்கின்றீர்களே என்று. ஆனால் இன்று வரையிலே மஹிந்தவையோ கோட்டாபையோ நெருங்க முடியாமல் இருக்கின்றது. அதுவும் ஜோசித ராஜபக்சவை கைது செய்திருந்தார்கள், ஆனால் நாமல் ராஜபக்சவை நெருங்கக்கூட முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக அவருக்கு எதிரான வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அவருக்கு அவரை நெருங்க முடியாத நிலை இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.